Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் இந்த புதிய மாதத்தை கர்த்தர் காண செய்திருக்கிறார். 2024ஆம் ஆண்டு 8வது மாதத்தில் முதல் தேதியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஒவ்வொரு மாதமும் கர்த்தர் ஒரு வாக்குத்தத்த வசனங்களை கொண்டு உங்களோடு என்னோடு உணர்த்தி பேசி அநேக அற்புதங்களை அதிசயம் செய்து கொண்டு வருகிறார். இந்த 8வது மாதம் ஆகஸ்ட் மாதத்துக்குரிய ஒரு வாக்குத்தத்தமான வசனம் அது நெகேமியாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 17ஆம் வசனமுடைய கடைசி பகுதி. பழைய ஏற்பாட்டில் நெகேமியாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் கடைசி பகுதியில், ஆகிலும் வெகுவாய் மன்னிக்கிறவரும் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மகா கிருபை மூலமாக தேவனாகிய நீர் அவர்களை கைவிடவில்லை. அருமையான வாக்குத்தத்தம். இந்த 8வது மாதத்தில் கர்த்தர் உங்களோடு கூட என்னோடு கூட ஆவியானவர் உணர்த்துகிறார், பேசுகிறார். காது உள்ளவன் கேட்க கடவன் வேதத்தில் பார்க்கணும். செவி கொடுக்கிறவன் கர்த்தருடைய வசனத்துக்கு செவி கொடுக்கிறவன், கர்த்தருடைய வசனத்துக்கு பயந்திருக்கிறவன், அதை கை கொள்ளுகிறவன் ஆஸ்வதிக்கப்பட்டவன் கர்த்தருடைய பிள்ளைகள். உங்களையும் என்னையும் பார்த்து இந்த புதிய மாதத்தில் ஒரு ஆறுதலான தேர்தலான கர்த்தர் ஒரு அதிசயங்களை அற்புதம் உண்டாக்குற ஒரு வாக்குத்தத்த வசனம் நெகேமியா 9:17 படியாக, ஆகிலும் வெகுவாய் மன்னிக்கிறவரும் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மகா கிருபை உள்ளவருமாகிய தேவனாகிய நீர் அவர்களை கைவிடவில்லை. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இந்த வாக்குத்தத்தம், ஆவிக்குரிய இஸ்ரவேலாகிய நமக்கும் இதை படிக்கிற, தியானிக்கிற, வாசிக்கிற, இதை அபியாசப்படுத்துகிற உங்களுக்கும் எனக்கு வாக்குத்தத்தம், அவர்களை கைவிட மாட்டார். கைவிடா தேவன் நம்மேல 5 வகையான ஆசீர்வாதம் தருகிறார். வெகுவாய் மன்னிக்கிறவர், நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கிறவர், இஸ்ரவேல் ஜனங்களுடைய எல்லா பாவத்தையும் மன்னித்தவர், உங்களுடைய என்னுடைய சந்ததியுடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறவர், இரக்க வைக்கிறவர். மனிதர்கள் நம்மேல் இரக்க வைக்காமல் இருக்கலாம், ஆனால் நீ நானும் ஆராதிக்கிற தேவன் நம்மேல் இரக்க வைக்கிற தேவன். மனிதர்கள் உங்களுடைய பாவங்கள் உங்கள் குற்றங்களை மன்னிக்காமல் இருக்கலாம், மன்னிக்கிறவர் இரக்கமும் மன உருக்கமும். மனிதர்கள், உலக சூழ்நிலைகள், சொந்த பந்தங்கள், எல்லா மக்கள், பழகின மக்கள் நம்மேல் ஒரு இரக்கம் காமிக்க மாட்டாங்க, நம்மேல் மன உருக்கம் காமிக்க மாட்டாங்க. நீ நான் ஆராதிக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மேல் மன உருக்கம் உள்ள தேவனாய் காணப்படுகிறார். நீடிய சாந்தம், அவரை போல சாந்தம் உள்ள மனிதர்கள் உலகத்தில் யாரும் பார்க்க முடியாது. பைபிளில் மோசேயை போல ஒரு சாந்த கொள்ள மனுஷன் என்று கர்த்தர் சர்டிஃபிகேட் கொடுக்கிறார், சாட்சி கொடுக்கிறார். அதுபோல நீடிய சாந்தம் நம்மேல் வைக்கிறார். மகா கிருபை உள்ள தேவன் கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய கிருபைகளுக்கு அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று வேதத்தில் பார்க்கிறோம். மகா கிருபை உள்ள தேவனாகிய அவர் நம்மை கைவிடல கர்த்தருடைய பிள்ளைகளே. இவ்வளோ ஒரு வாக்குத்தத்தம் இந்த நெகேமியா 9:17 படியாக, ஆண்டவரே என் மேல இரக்கம் காமிங்க, ஆண்டவரே என் மேல் மனதுருக்க வைங்க, ஆண்டவரே என்னை மன்னிங்க, ஆண்டவரே நீடிய சாந்த வைங்க, ஆண்டவரே ஆண்டவரே என் மேல கிருபை வைங்க சொல்லி ஜெபிக்கும் போது அவர் உங்களை கைவிட மாட்டார் கர்த்தருடைய பிள்ளைகளே. அது மாத்திரமல்ல, அதே சங்கீத புஸ்தகத்தில் ஒரு வசனம் பார்க்கிறோம். சங்கீத புஸ்தகம் 118ஆம் அதிகாரம் சோத்திரம் 18 வசனத்தை பார்க்கும்போது, சங்கீதம் 118ஆம் சங்கீதம் 18ஆம் வசனம், கர்த்தர் என்னை வெகுவாய் தண்டித்தும் என்னை சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. அருமையான ஒரு வாக்குத்தத்தம். வெகுவாய் தண்டிக்கிறார். கர்த்தரை விட்டு தூரம் விலகும் போது, பாவம் செய்யும் போது கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் வழிவிட்டு விலகும் போது வசனத்தை கீழ்ப்படியாத பட்சத்திலே அநேக சிக்ஷைகள் உபத்திரவங்கள் கொடுத்தாலும் நம்மை உருவாக்குறார், உடைக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே தண்டிக்கிறார். தகப்பன் சிக்ஷியாத புத்திரன் உண்டோ? ஒரு தகப்பன் தன் பிள்ளை தவறு செய்யும் போது அதை தண்டிக்கிறார். அதே போல பரம தகப்பன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய தப்புகளை மன்னிக்கிறார், நம்முடைய தவறுகளை மன்னிக்கிறார், நம்மை தண்டிக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே தண்டித்து நம்மை சாவுக்கு ஒப்பு கூடாமல் தன் உயிரை செய்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே. யாத்திராகம புஸ்தகத்தில் பார்க்க பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் ஜனங்குத்த 10 கட்டளையில ஒரு வசனம், யாத்திராகம புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் தேவ பிள்ளைகளை சொத்து 6ஆம் வசனம், என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என்னுடைய கற்பனை கைக்கொள்வதற்கு 1000 தலைமுறை மட்டும் இறக்கிற செய்த தேவனாக இருக்கிறார். ஒரு தலைமுறையில 2 தலைமுறையில 1000 ஜெனரேஷன், 1000 ஜெனரேஷன், 1000 தலைமுறைக்கு அவர் இறக்க செய்கிறார். தேவ பிள்ளைகளே, உன்னுடைய பிள்ளைகள் பிள்ளைகள் யோபினுடைய எப்படி 4 தலைமுறை மேல் கர்த்தர் இறக்க வைத்தாரோ, யோபின் 4 தலைமுறை மேலே கர்த்தர் இறக்க வைத்தாரோ, அதே போல உங்கள் மேல் என் மேல் இறக்க வைப்பார். அவருக்கு நாம் பயப்படும் போது, அவருக்கு நாம் பயந்திருக்கும் போது, அவருக்கு நாம் அன்பு செலுத்தும் போது கர்த்தருடைய பிள்ளைகளே 1000 தலைமுறை மட்டும் இறக்க செய்கிறார். அது மாத்திரமல்ல கர்த்தருடைய பிள்ளைகளே, புலம்பல்ல எரேமியா சொல்றார், ஆண்டவர் என்னைக்கு கைவிட மாட்டார். அதே புலம்பல பார்க்கணும், அவர் என்னை சஞ்சலப்படுத்தினாலும் மனம் இறங்குவார். சங்கீதக்காரர் தாவீது சொல்லுகிறார். சோத்திரம், அல்லேலூயா. அருமையான வாக்குத்தத்தம், உயிர்ப்பிக்கிற வசனங்கள், உங்களை ஆற்றுகிற தேற்றுகிற வசனங்கள், உடைந்து போகிற உங்களை உருவாக்குற வசனம், எல்லாரும் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் தனிமையாய் புலம்பிக் கொண்டிருக்கிற காரியங்களை கர்த்தருடைய வசனம் உங்களுக்கு எனக்கும் ஆறுதலாய் இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரர் தாவீது சொல்லுகிறார், இந்த தேவன் என்னென்ன உள்ள சதா காலம் நம்முடைய தேவன் மரணபரி நம்மை நடத்துவார், மரணபரி நம்மை நடத்துவார். கவலைப்பட தேவையில்லை கர்த்தருடைய பிள்ளைகளே. உலகத்தின் முடிவது சகல நாட்கள் உங்களோடு கூட இருக்கிறேன். புதிய ஏற்பாட்டில் யோவால பார்க்கிறோம். இன்னும் என்ன தேவை உங்களுக்கு? மனிதர்கள் என்னை அப்பா சோத்திரம், எங்கள் வேதனை கஷ்டத்தை புரிஞ்சு கொள்ள முடியலையே, சூழ்நிலைகளை புரிஞ்சு கொள்ள முடியலையே, நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம் தேவ பிள்ளைகளே. கைவிடாதீங்க, கவலைப்படாதீங்க. அவருடைய வார்த்தை உங்களையும் என்னை ஆற்றுகிற தேற்றி கர்த்தருடைய பிள்ளைகளே. தொடர்ந்து நூற்றுக்கணக்கான வாக்குத்த வசனங்கள் சுத்த பரிசுத்த வேதனை கொடுத்திருக்கிறது. அந்த வாக்குத்த சுதந்திரிக்க கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். அப்பா பிதாவே என்று கூப்பிடுற புத்திர சுகாதார கர்த்தர் கொடுத்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே. நெகேமியா 9:17 படியாக இந்த மாதம் முழுவதும் இருக்கிற 5 மாதம் முழுவதும் 7 மாதம் நடத்தி வந்த தேவன் இருக்கிற 5 மாதம் முழுவதும் கர்த்தருடைய பிள்ளைகளே அவர் உங்களை மன்னிக்கிறார், இறக்க வைக்கிறார், நீடிய சாந்தமுள்ளவராயிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவரிடத்தில் எல்லாம் உண்டு கர்த்தருடைய பிள்ளைகளே. திரளான மன்னிப்பு அவரிடத்தில் உண்டு கர்த்தருடைய பிள்ளைகளே. அவர் நம்ம கைவிடாத தேவன் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆண்டவரே, நீர் என்னை கைவிடாதீங்கப்பா. என் குற்றம் குறைகளை மன்னிங்க, என் பாவத்தை மன்னிங்க, என் அக்கிரமத்தை மன்னிங்க, என் நோய்களை குணமாக்குங்க, என் தேவை சந்திங்கன்னு சொல்லி ஜெபிக்கும் போது வல்லமையான மகிமையான காரியம் செய்வார் கர்த்தருடைய பிள்ளைகளே. அப்படியே கண்களை மூடி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? இந்த புதிய மாதத்துல சோத்து 2024ஆம் ஆண்டு 8வது மாதம் முதல் தேதியில நெகேமியா 9:12 படியாக கர்த்தர் ஆசீர்வதித்தரும்படியாக எல்லாம் கண்களையும் மூடும். ஹல்லேலூயா, உம்மை துதிக்கிறியா. நெகேமியா 9:12 படியாக, ஓ தேவனே, உம்முடைய பிள்ளைகள் மேல் அப்பா சோத்திரம், மன்னிக்கிற தேவன், இரக்கம் காண்பிக்கிற தேவன், சாந்தமுள்ள தேவன், ஓ கிருபையுள்ள தேவன் ஆண்டவரே, சாந்தமுள்ள தேவன் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை கைவிடாதீங்க. ஊழியக்காரன் அடியேனை எங்களை கைவிடாதீங்க. எங்கள் குடும்பங்களை, திருச்சபை, ஓ சோத்திரம், உம்முடைய பிள்ளைகள், உம்மை ஆராதிக்கிற தொழுது கொள்ளுகிற பிள்ளைகள், குடும்பங்களை அப்பா நீ கைவிடாமல் நடத்த போற கிருபைக்கு நன்றி தகப்பனையா. அற்புதம் செய்வீராக. 1000 தலைமுறை இறக்க செய்கிற தேவன் உம்முடைய பிள்ளைகளை தலைமுறை மட்டும் இறக்க செய்வீராக ஆண்டவரே. உம்மில் நாங்கள் அன்பு கூர்ந்து உம்முடைய வசனத்துக்கு கீழ்ப்படிய கிருபை தாங்கப்பா. இந்த மாதம் முழுவதும் அதிசயங்களை காண செய்வீராக ஐயா. தேவை சந்திக்கப்படுவதாக, பிள்ளைகளை உயர்த்துவீராக ஆண்டவரே. இந்த மாதத்தில் நடக்கிற எல்லா காரியங்களும் தேவனுடைய கரம் இருந்து எல்லாம் அற்புதமாக அதிசயமாக செய்து முடிக்குமா செபிக்க ஆண்டவரே. பண தேவை சந்திப்பீராக ஐயா. கடன் பிரச்சனை மாறுவதாக. சரீரத்தில் நல்ல சுகத்தை ஆரோக்கியத்தை உண்டு பண்ணுங்க ஐயா. கொடிய வியாதிகள், கொள்ளை நோயை விலகி பாதுகாத்துக் கொள்ளுங்க ஐயா. சாத்தானுக்கு அழிப்பீராக ஐயா. மனுஷ கிரியை விலகி பாதுகாத்துக் ஐயா. உம்முடைய பிள்ளையுடைய போக்கை வரத்தை ஆசீர்வாதமா ஜெபிக்கிற ஆண்டவரே. பாதுகாப்பு உண்டுமா ஜெபிக்க ஆண்டவரே. எங்கு சென்றாலும் உம்முடைய சமூகம் பிள்ளையோடு இருக்குமா ஜெபிக்க ஆண்டவரே. எல்லா தீமைக்கு விலகி பாதுகாத்துக் கொள்ளுங்க ஐயா. சத்துருக்களை அழிக்கிற இயேசு நாமத்திலே திரும்ப ஜெபிக்கிற, மன்னிக்கிற தேவன் ஐயா. உம்முடைய பிள்ளையுடைய பாவத்தை மன்னித்து அக்கிரமத்தை மன்னித்தப்பா. பிள்ளைகளை கைவிடாமல் அப்பா, ஓ தேவனுடைய ராஜ்யத்துக்கு, பரலோக ராஜ்யத்துக்கு வழி தருமா ஜெபிக்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளையும் குடும்பத்தாரையும் திருச்சபையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து எங்களுடைய இப்படி ஜெபிக்க ஆசீர்வாதம் எங்களோடு இருக்குமா ஜெபிக்க ஆண்டவரே. எங்களை தாழ்த்தி உரிமையாக்கிறோம். சகல துதி கன மகிமை உமக்கையா. இயேசுவின் மூலம் ஜெபம் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.